ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் வட்டார கல்வி அதிகாரி இந்த எக்ஸாமுக்கு உண்டான சிலபஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் தமிழ், இங்கிலீஷு, மேக்ஸு, ஹிஸ்ட்ரி இந்த டாப்பிக்லாம் நான் ப்ளேலிஸ்ட்டில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருப்பேன். நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு ப்ரிப்பரேஷன் அந்த ஸ்ட்ராட்டஜி முதற்கொண்டு நான் வந்து வீடியோ வந்து போட்டிருப்பேன். ஓகேங்களா? அதை ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜியை பார்த்தா தான் உங்களுக்கு அந்த பிஓனா என்ன, அது வந்து எப்படி நம்ம அதை வந்து படிக்கிறது அப்படின்ற ஒரு புரிதல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு நீங்கள் அதெல்லாம் வாட்ச் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து சப்ஜெக்ட் வீடியோ வந்து பாருங்கள். இப்போது நம்ம வந்து ஒரு குரூப் அண்ட் லெவல் ஒரு ரேர் கொஸ்டின்ஸ் இந்த மாதிரி வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? இன்றைக்கி ஒரு சம் வந்து பார்க்கலாம். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து குரூப் ஒன் லெவலில் கேட்கக்கூடிய கொஸ்டின். பாருங்கள், 1657 மற்றும் 2037 ஆகிய எண்களை வகுக்கும்போது மீதி முறையே 6 மற்றும் 5 தருகின்ற மிகப்பெரிய எண் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த கணக்கை வந்து படிக்கும்போது உங்களுக்கு ஃபஸ்ட்டு என்ன புரியுது அப்படின்னு சொல்லி பாருங்கள். 1657 இதுலேருந்து மீதி முறையே 6, ஓகேங்களா, தருகின்ற பெரிய எண். அதே மாதிரி 2037 இதுலேருந்து மைனஸ் 5 அந்த மீதி வந்து தருகின்ற மிகப்பெரிய எண் வந்து என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய நம்பர் வந்து கொடுத்துருந்தாங்கன்னா நமக்கு வந்து எப்படி அதை வந்து வகுக்கிறது அப்படின்றது கன்ஃபியூஷன் வரும். ஓகேங்களா? இப்போ வந்து பாருங்கள், இது வந்து மீ போவா, இதுக்கு வந்து அதாவது வந்து HCF 1657 minus 6, 2037 minus 5. ஏன்னா இது மீதி அப்படிங்கும்போது நம்ம அந்த கடைசியில் போடுவோம் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம லெஸ் பண்ணிக்கணும். மீதி முறையே அப்படிங்கும்போது இதை வந்து, அதாவது இந்த நம்பரை இதால் வந்து லெஸ் பண்ணிக்கிறோம், மைனஸ் பண்ணிக்கிறோம். அதேமாதிரி இந்த நம்பரை இந்த 5ஆல் வந்து கழிச்சுக்கிறோம். ஓகேங்களா? தருகின்ற மிகப்பெரிய எண் அப்படிங்கும்போது நமக்கு வந்து கண்டிப்பாக HCF தான் வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இப்போ இதுலேருந்து வந்து நம்ம லெஸ் பண்ணி போட்டோம் அப்படின்னா 1651, இதை வந்து கழிச்சு போட்டோம்னா 1651, இந்த நம்பரை வந்து கழிச்சு போட்டோம் அப்படின்னா 2032. அப்போது இதுக்கு வந்து நம்ம HCF வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இதுக்கு வந்து எப்படி HCF நம்ம கண்டுபிடிக்கிறது, பெரிய பெரிய நம்பராக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் இந்த டிவிஷன் மெத்தடை வந்து யூஸ் பண்ணி போட்டால் உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாருங்கள், 2000 எந்த நம்பர் பெருசாக இருக்கோ அந்த நம்பரை வந்து நீங்கள் இதில் வந்து போட்டுக்கிட்டு இது வந்து 1651 அப்படின்றது வந்து வகுக்கக்கூடிய நம்பர். இது வந்து வகுப்படக்கூடிய நம்பராக வந்து போட்டுக்கணும். ஓகேங்களா? இப்போ இந்த இதில் எத்தனை டேர்ம் வந்து எத்தனை டைமில் இந்த நம்பர் வருதுன்னு பாருங்கள். இப்போ வந்து இருக்கிறதே 2000 தான், இங்கே இருக்கிறது 1600 இருக்குது. ஸோ ஒரு தடவை தான் நம்மளால் வந்து வகுக்க முடியும். ஸோ 1 போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இங்கே வந்து 1 போட்டுட்டு இதுலேருந்து இதை வந்து கழித்து போட்டிங்கன்னா 381. இப்போ இந்த நம்பரை என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது இது வந்து நமக்கு வகுக்கக்கூடிய நம்பராக வரும். ஓகேங்களா? 1651 இது வந்து இதால் வந்து வகுக்கணும். ஓகேங்களா? இப்போ இதை வந்து பார்க்கும்போது நமக்கே தெரியும் 5 3 15. அப்போ 15ங்கும்போது இந்த நம்பரையும் நம்ம பெருக்கும்போது கண்டிப்பாக 1600 விட கூட போயிடும். ஸோ 4 4 3 12, அப்போ அதுக்குள்ளே தான் வரும். ஓகேங்களா? அப்போ இந்த 4 போட்டுட்டு இதை வந்து பெருக்கி போட்டிங்கன்னா 1524. இதுலேருந்து இதை கழிச்சு போட்டிங்கன்னா 127 வரும். ஓகேங்களா? இந்த 127 தான் வந்து 381 இங்கே வந்து வகுப்படக்கூடிய எண்ணாக போட்டு இது வந்து வகுக்கக்கூடிய எண்ணாக போட்டுக்கணும். போட்டோன்னா இது வந்து 3. ஓகேங்களா? மூவேழு 21, மீதி 1, இரண்டு மூவேழு 21, மீதி 2, மூவி ரெண்டு 6, 6 2 8, 3 1 3, 0. இந்த மாதிரி 0 வர வரைக்கும் நீங்கள் இது வந்து என்ன, இப்போ இது ஒரு நம்பர் இங்கே வரும்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை இந்த இடத்துல வந்து மீதி வந்து 0 வராமல் இருந்து இன்னொரு நம்பர் ஒரு சம் நம்பர்ஸ் வந்து வந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணணும்னா இதை வந்து வகுக்கக்கூடிய எண்ணா வச்சுக்கிட்டு இதை வந்து வகுப்படும் எண்ணா 127 இந்த பாக்ஸ்குள்ளே போட்டு இப்படி போட்டு 0 வர வரைக்கும் நம்ம போடணும். ஓகேங்களா? அப்போ எந்த எதால் வந்து வகுத்தோம்னா 0 வருதோ அதுதான் வந்து நமக்கு ஹெச்சிஎஃபாக அமையும். ஓகேங்களா? இப்போ வந்து பாருங்கள், 127 போடும்போது தான் நமக்கு 0 கிடைக்கிது. ஸோ இதோட ஹெச்சிஎஃப் மிகப்பெரிய பொது வகுத்தி வந்து என்னென்னா 127. ஓகேங்களா? இந்த மாதிரி நம்பருக்கு நீங்கள் இந்த மாதிரி வகுத்தலை வந்து யூஸ் பண்ணி போடுங்க. போடுனா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வேறு வேறு நம்பர்ஸ் வேறு வேறு சம்ஸ் வந்து நீங்கள் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புரியும். ஓகேங்களா? நம்பர் வந்து பெருசாக இருக்குது அப்படின்றதுனால நமக்கு எப்படி வகுக்கிறது அப்படின்ற ஒரு பயம் வரும். நீங்கள் இதெல்லாம் ரொம்ப ஈஸி. நீங்கள் வந்து ஒரு 2 டைம் 3 டைம் போட்டு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு போட்டுடலாம். ஓகேங்களா? Okay, thank you. Subscribe பண்ணிவிட்டு வீடியோஸ் வந்து தொடர்ந்து பாருங்கள். இது மாதிரி குரூப் அண்ட் லெவல் வீடியோஸ் வந்து நான் நிறைய வந்து மேக்ஸு மற்ற சப்ஜெக்ட் எல்லாமே வந்து போட்டுட்ருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நான் போடுற வீடியோஸ் வந்து அப்டேட்டடாக கண்டினியூஸாக வந்துட்டுருக்கும். Thank you.